Welcome to Kamala's fantasy. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா,
வருகிற
ஜனவரி 23 செவ்வாய்க்கிழமை பிரதோஷங்க. அதுவும் சாதாரண பிரதோஷம் இல்லை, மங்களவார பிரதோஷம்.
வளர்பிறை
இந்த பிரதோஷன்றதே ரொம்ப ஒரு சிவன் வழிபாடுக்கு மிகுந்த சக்தி மிகுந்தது அப்படின்வாங்க. நம்ம சிவ வழிபாடு பிரதோஷ நேரத்தில் செய்கிறது மிக மிக சிறப்புங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது பிரதோஷம், அதுவும்
வளர்பிறை மங்களவார, அதாவது செவ்வாய்க்கிழமையோட வளர்பிறை
பிரதோஷம் மிகவும் சக்தி மிகுந்தது. சக்தி மிகுந்த நேரம் அந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி மிகுந்தது. அந்த நேரத்தில் நம்ம சிவனுக்கு இந்த மாதிரி ஜபம் பண்ணுறது, மந்திர உச்சாடனம் செய்கிறது, அபிஷேகம் கண்களால் பார்ப்பது, அபிஷேகம் செய்வது, சிவனை வழிபடுறது, இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நமக்குள்ள என்ன எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது காணாமல் அப்படியே போயிடுங்க. சரி, இப்போது நீங்கள் தலைப்பில் பார்த்துருப்பீங்க, ஒரு மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும் அப்படின்னு தலைப்பில் பார்த்துருப்பீங்க. சக்தி வாய்ந்த மந்திரம், மிக எளிய மந்திரம். இந்த மந்திரம் 108 முறை நீங்கள் உச்சரிக்கணும். அது எந்த நேரத்தில் எங்கே உட்காந்து நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிரதோஷ நேரத்தில் நாம் வழிபடுற சிவ வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. இப்போ நம்ம அந்த மந்திரத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். இந்த எளிய மந்திரம், சிவனுடைய எளிய மந்திரத்தை நம்ம 108 முறை உச்சரிக்கணும். நம்ம வீட்டில் உக்காந்து சொன்னாலும் பரவாயில்லை, இல்லைன்னா கோயிலில் அந்த பிரதோஷ நேரத்தில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொன்னாலும் மிக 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 விசேஷமானதுங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது ஒரு பொருளை நம்ம கையில் வச்சுட்டு மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா இன்னுமே சக்தி அதிகங்க. சரி, இப்போ அது என்ன மந்திரம், அது என்ன பொருள் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. மந்திரம் என்ன மந்திரம்னா, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. இந்த எளிய சிவநாமத்தை நீங்கள் 108 முறை சொல்லணுங்க. உங்களால் 108 முறை சொல்ல முடியலன்னா 51 தடவையாவது நீங்கள் சொன்னால் மிகவும் விசேஷம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது கைகளில் நம்ம என்ன பொருளை வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு மிகவும் பிடித்த வில்வ இலை.
வில்வ இலை உங்ககிட்ட ஒரு கைப்பிடி இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை என்கிட்ட அவ்வளோ இலை இல்லை அப்படின்னா ஒரு இலையாவது உங்கள் கைகளில் வலது கையில் வச்சுட்டு அப்படியே கைகளை மூடிட்டு கண்களையும் மூடிக்கிட்டு நீங்கள் இந்த ஓம் சிவாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை மனசார நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் அனைத்தும் அந்த சிவபகவானே பார்த்து பாருங்க. ஆனால் இது சொல்கிற நேரம் பிரதோஷ நேரம். சரி, பிரதோஷ நேரம் எந்த நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி இந்த நேரத்துக்குள்ளே இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யணும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.